அமித்ஷாவின் டபுள் ஸ்ட்ரோக் பிளான், எடப்பாடிக்கு தப்பும் வழியில்லை. ஒரே கல்லில் ரெண்டு மாங்கா போல பிரதமர் மோடி சொல்லியது போல் அமித்ஷா அதை சூப்பராக செயல்படுத்திவிட்டார். இதனால் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு தற்போதைய பாஜக கூட்டணி ஒரு பெரிய சிக்கலாக மாறியுள்ளது. அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் நாமும் பாஜக கூட்டணியில் இருக்கோம் என்றது அதிமுகவுக்குள் பெரும் குழப்பத்தை உருவாக்கியுள்ளது. இதன் மூலம் கடந்த காலத்தில் வெளியேற்றப்பட்ட தினகரனும் ஓ பன்னீர்செல்வமும் மீண்டும் கட்சிக்குள் வர முயற்சி செய்கிறார்கள் என்ற நம்பிக்கையை வலுப்படுத்துகிறது. ஜெயலலிதா காலத்தில் கட்டுப்பாடாக இருந்த அதிமுக அவரது மறைவுக்கு பிறகு நிர்வாக தளத்தில் குழப்பமடைந்து விட்டது. இரண்டாயிரத்தி பதினேழு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு வரை ஓ பி எஸ் வெளியேறியதும், சசிகலா முதல்வராக முயற்சி செய்ததும், எடப்பாடி பதவியேற்றதும், தினகரன் வெளியேற்றப்பட்டதும் என்று அதிரடியான திருப்பங்கள் தொடர்ந்தன. ஒருங்கிணைந்த தலைமை இல்லாமல் வழக்குகள், பொதுக்குழு மற்றும் செயற்குழு விவகாரங்கள் கட்சியை குழப்பத்தில் தள்ளின. ஆயினும் தற்போது எடப்பாடி பழனிசாமி கட்சியின் பொதுச் செயலாளராக ஒரே தலைமை ஏற்படுத்தி தினகரன், சசிகலா, ஓ பி எஸ் போன்றவர்களை புறக்கணித்து முழு கட்டுப்பாட்டை பிடித்துள்ளார். முன்னாள் அமைச்சர் கே பி முனுசாமியின் கூற்று போல தற்போது எடப்பாடியின் முடிவுகளே கட்சியில் இறுதியானவை. இருப்பினும் பாஜகவுடனான கூட்டணி புதிய குழப்பங்களை உருவாக்கியுள்ளது. பாஜக கூட்டணியை வலியுறுத்தினாலும் எடப்பாடி தனி பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கிறார். இதனால் கூட்டணியில் உள்ள மனக்களிறுகளும் தெரிய வந்துவிட்டன. இந்நிலையில் தினகரன் மற்றும் ஓ பி எஸ் மீண்டும் கட்சிக்குள் வர சதி செய்வதாக தகவல்கள் பரவுகின்றன. தினகரன் அமமுக நிர்வாகிகளை நேரில் சந்தித்து வருகிறார். ஒரு நிகழ்ச்சியில் திமுகவை வெல்ல பாஜக கூட்டணி மட்டுமே வழி, அதிமுக கூட்டணியில் நாங்கள் இருக்கிறோமா என்பது பாஜகவின் நிலைப்பாடு என அவர் தெரிவித்தார். இது அதிமுக மேடையில் அவரின் மீள்வரவு சாத்தியத்தை உறுதிப்படுத்தும் வகையில் உள்ளது. மற்றொரு பக்கம் ஓ பி எஸ் தனது ஆதரவாளர்களுடன் ஆலோசனையில் ஈடுபட்டு மீண்டும் அதிமுகவுக்குள் வரலாமா என்பதை கவனிக்கிறார். பாஜக அவரை நேரடியாக ஏற்கவில்லை என்பதால் அவர் எதிர்கால நிலையை துலக்கி செயல்படுகிறாராம். இவ்வளவு கூட எடப்பாடி பழனிசாமி, தினகரன் மற்றும் ஓ பி எஸ் ஆகியோரின் மீதான விமர்சனங்களை தவிர்த்து வருகிறார். காரணம், பாஜக வாயிலாக அவர்கள் மீண்டும் கட்சிக்குள் வரக்கூடும் என்ற அச்சம். ஆனால் அவர்கள் உண்மையில் மீண்டும் வந்துவிட்டால் எடப்பாடி என்ன செய்கிறார் என்பதுதான் இப்போது மாபெரும் கேள்விக்குறி. முன்பு மோடி இருவரின் கைகளை பிடித்து ஒன்றிணைத்து பண்ணுங்க என்றார். ஆனால் இபிஎஸ் ஓபிஎஸ் மோதல் எலிப்பூனை சண்டையாகவே முடிந்தது. இப்போது அமித்ஷாவின் புதிய பிளான் முன்னிலையில் எடப்பாடி பழனிசாமி திகைத்து போய் அடுத்தபடி என்ன என்பதை கணிக்க முடியாமல் நிற்கிறார். அதிமுகவுக்குள் பாஜக மூலம் மீண்டும் வரும் பழைய தலைவர்கள், அதை தடுக்க முடியாமல் தவிக்கும் எடப்பாடி. அரசியல் மேடையில் சுவாரஸ்யம் தலை காட்ட தொடங்கியுள்ளது.